It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பற்றின ஒரு அப்டேட் வந்து நம்ம பரபரப்பாக வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. பிக் பாஸ் எயிட்டில் வந்து பிரதீப் ஆண்டனி வராரு, பிக் பாஸ் எயிட்டில் வந்து பழைய கண்டஸ்டன்ஸ் வராங்க, பிக் பாஸ் எயிட்டில் பல புதிய விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எப்போ பிக் பாஸோட ப்ரோமோ வந்ததோ உடனே வந்து maya வந்து ஒரு கருத்து சொல்ல, அதுக்கப்புறம் Dinesh வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமாக அவங்க ஒரு விஷயம் சொல்ல, அது எல்லாமே வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா Dinesh வந்து maya போட்ட போஸ்ட்டுக்கு இன்னொரு விஷயத்துக்கு வந்து அவங்க ரிப்ளை கொடுத்த மாதிரி இருந்தது. ஆல்ரெடி சீக்ரெட் அந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சீக்ரெட் நிறையா இருக்குது, உங்களுக்கு ட்ரூத் என்ன அப்படிங்கிறது தெரியாது, ஸோ உண்மைகள் மறக்க மறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து maya சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு மறுப்பு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி வந்து Dinesh ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. அப்படிலாம் ட்ரூத் எல்லாம் யாரும் மறைக்கவே முடியாது, உண்மை எப்பயுமே வந்து கசக்கும், அந்த மாதிரிலாம் வந்து அவர் போஸ்ட் போட்டிருந்தாரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா maya இன்னொரு பாயிண்ட் அதில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து இப்போ திரும்பவும் வந்து அவர் ரிப்ளை கொடுக்குற விதமாக வந்து ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருக்காங்க. maya ஷேர் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளீஸ் உமன் இருந்தீங்க பிக் பாஸில் அப்படின்னா அவங்கள உமன் கார்டு யூஸ் பண்ண விடுங்க, அது மட்டும் இல்லாமல் அது அவங்கக்கிட்ட எதுவும் ப்ரூஃப் எல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா Dinesh வந்து ரிப்ளை கொடுக்குற விதமாக அவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா வந்து let woman வந்து உமன் கார்டு யூஸ் பண்ணட்டும், மென் வந்து மென் கார்டு யூஸ் பண்ணட்டும், பட் யார் என்ன கார்டு யூஸ் பண்ணாலும் ம மைண்டில் வச்சுக்கோங்க, இந்த ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, ஹியூமன் கார்டை யூஸ் பண்ணுறதுக்கு, பீயிங் ஹியூமன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே தான் வந்து சண்டை போட்டுருந்தாங்க. இப்போ வெளியவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிளாஷ் மாதிரி வந்து போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அஸ். பை.